தலைவர் Rajinikanth அவர்களின் வாழ்க்கை வரலாறு பகுதி 5. பெங்களூரில் பஸ் கண்டக்டராக வேலை பார்த்த தலைவர் Rajinikanth நீண்ட விடுமுறையில் சென்னைக்கு வந்து திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து 2 ஆண்டுகள் நடிப்பு பயிற்சி பெற்றார். நடிப்பு, டைரக்ஷன், ஒளிப்பதிவு, எடிட்டிங், திரைக்கதை, வசனம் எழுதுதல் ஆகியவற்றில் பயிற்சி அளிப்பதற்காக முதன் முதலாக புனேயில் திரைப்படக் கல்லூரியை மத்திய அரசு தொடங்கியது. அதேபோல் சென்னையில் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் 1973 தொடங்கப்பட்டது. இதற்கு தலைவராக நாகிரெட்டியும் நிர்வாகியாக ராஜுவும் இருந்தனர். ராஜா ராம்தாஸ் முதல்வராக இருந்தார். இந்த ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் விளம்பரம் ஒரு நாள் பத்திரிகையில் வெளியாயிற்று. நடிப்பு, டைரக்ஷன், எடிட்டிங், ஒளிப்பதிவு முதலியவற்றில் பயிற்சி பெற விண்ணப்பம் அனுப்பலாம் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த விளம்பரத்தை தலைவர் Rajini பார்த்தார். நடிப்பு பயிற்சி பெற்றால் சினிமாவில் சுலபமாக நுழைந்து விடலாம் என்று நினைத்தார். அதனால் தனது விண்ணப்பத்தையும் அனுப்பினார். சில நாட்களில் நேர்காணலுக்கு வருமாறு கடிதம் வந்தது. நண்பர்களிடம் விடைபெற்று கொண்டு சென்னைக்கு ரயில் ஏறினார். குறிப்பிட்ட நேரத்தில் நேர்காணலுக்கு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டுக்கு சென்றார். அங்கு சினிமா பற்றி பல கேள்விகள் கேட்டனர். கேள்விகளுக்கு தன்னம்பிக்கையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் பதில் சொன்னார் தலைவர் Rajini. கேள்விகளை அவர் எதிர்கொண்ட விதம், அவர் பதில் சொல்லும் ஸ்டைல், இதையெல்லாம் தேர்வு செய்யும் அதிகாரிகளை கவர்ந்தன. நடிப்பு பயிற்சி பெற தலைவர் Rajini யை அவர்கள் தேர்வு செய்தனர். தலைவர் Rajini க்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. பெங்களூருக்கு திரும்பிச் சென்றார். தந்தையிடமும் அண்ணன்களிடமும் விஷயத்தை சொன்னார். தலைவர் Rajini நடிப்பு பயிற்சி பெறுவதில் தந்தைக்கு விருப்பமில்லை. அண்ணன்கள் அரைகுறை மனதுடன் சம்மதித்தார்கள். கண்டக்டர் வேலையும் விட்டுடாத, ஒரு நீண்ட விடுமுறை எடுத்துட்டு வேணா நடிப்பு பயிற்சிக்கு போ என்றார்கள். தலைவர் Rajini யின் நண்பர்கள் மத்தியில் உற்சாகம் கரைபுரண்டோடியது. எதிர்காலத்தில் பெரிய நடிகனாக வருவாய் என்று வாழ்த்தினார்கள். ரயில் நிலையத்துக்கு பெரும் திரளாக வந்து வழியனுப்பினார்கள். ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் நடிப்பு பயிற்சி பெறுவதற்காக தலைவர் Rajini உட்பட மொத்தம் 36 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருந்தனர். இவர்களில் 17 பேர் அமைஞ்சிக்கரையில் இருந்த அருண் ஓட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருந்தனர். இவர்கள் தினமும் பஸ் மூலம் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டுக்கு சென்று வருவது வழக்கம். சினிமாவில் எப்படி நடிக்க வேண்டும், எப்படி வசனம் பேச வேண்டும் என்றெல்லாம் அங்கு பயிற்சி அளித்தார்கள். உலக புகழ்பெற்ற திரைப்படங்களை எல்லாம் அங்கு போட்டு காட்டுவார்கள். Charles Laughton, Clark Gable, Marlon Brando, Gregory Peck முதலான நடிகர்கள் நடித்த படங்களை எல்லாம் தலைவர் Rajini பார்த்தார். நடிப்பின் பல்வேறு பரிமாணங்களை அறிந்து கொண்டார். சினிமா உலகைச் சேர்ந்த நடிகர், நடிகைகள், டைரக்டர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அடிக்கடி ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து உரை நிகழ்த்துவார்கள். பயிற்சி பெறுகிறவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கும் பதிலளிப்பார்கள், சந்தேகங்களை தீர்த்து வைப்பார்கள். பயிற்சி பெறுகிறவர்களை திரைப்படக் கல்லூரி நிர்வாகிகள் சினிமா ஸ்டுடியோக்களுக்கு அழைத்துச் சென்று அங்கு நடைபெறும் படப்பிடிப்புகளையும் பார்க்க செய்வார்கள்.
காலம் வெகு வேகமாக ஓடியது. பயிற்சி முடிய இன்னும் 3 மாதங்களே பாக்கி. அந்த காலகட்டம் பற்றி தலைவர் Rajini என்ன சொல்கிறார் என்றால், அந்த காலகட்டத்தில் நாங்கள் 36 பேரும் வாழ்ந்த வாழ்க்கை சுவாரஸ்யமான வாழ்க்கை, வித்தியாசமான வாழ்க்கை, பொறுப்பு இருந்தும் பொறுப்பில்லாத மாதிரியான போலி வாழ்க்கை, கனவு வாழ்க்கை. ஓ, அந்த கனவில்தான் எத்தனை சுகம். காலை 10 மணிக்கு கூடுகிறோம். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு ஹலோ ஹாய் என்கிறோம். நகரில் ஓடும் சினிமா படங்களை எல்லாம் பார்க்கிறோம். வீட்டிலிருந்து வரும் பணத்தை ஜாலியாக செலவு பண்ணுகிறோம். காலம் போவது தெரியவில்லை. இதோ படிப்பு முடியப் போகிறது. வெகு தூரத்தில் ஒரு சொர்க்கம் தெரிகிறது. அந்த சொர்க்கம் எது? அதுதான் சினிமா உலகம். அங்கே புகுந்து விட வேண்டும். இன்னும் 3 மாதம் படிப்பு முடிந்துவிடும். அதன் பிறகு என்ன செய்வது? எப்படி சினிமா உலகில் சான்ஸ் பிடிப்பது? எல்லோருடைய முகத்திலும் எதிர்காலம் பற்றிய கவலை தெரிகிறது. வீட்டில் சொன்னதை கேட்காமல் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்தோம், பயிற்சி பெற்றோம். ஆனால் வேலைக்கு என்ன உத்தரவாதம்? மனம் குழம்புகிறது. இப்படியெல்லாம் தலைவர் Rajini எண்ணினாலும் அவருடைய உள்மனதில் தன்னம்பிக்கை சுடர்விட்டு பிரகாசித்து கொண்டிருந்தது. வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்று அவருடைய இதயம் இடைவிடாமல் கூறிக்கொண்டே இருந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.